உதவி பேராசிரியர் பணிக்கு ஸ்லெட் தேர்வு குறித்து என்ன அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். டிஎன் ஸ்லெட் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் கலை அறிவியல், மேலாண்மையியல், பொருளாதாரம் துறையை சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து சதவீத மதிப்பெண்ணுடன் முதுநிலை பட்டம் தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். முதுநிலை பட்ட படிப்பில் இறுதி ஆண்டு பயிலக்கூடிய மாணவர்களும் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும். அவர்கள் தேர்வு நடந்த ரெண்டு ஆண்டுகளுக்குள் முதுநிலை பட்டம் தேவையான மதிப்பெண்களுடன் முடித்திருக்க வேண்டும். இந்த ஸ்லெட் தேர்வானது பல்வேறு பிரிவுகளில் நடைபெறுவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதுல computer science, home science, personnel management உட்பட பல்வேறு பிரிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த பிரிவுகளை தான் நம்ம இப்ப ஸ்கிரீன்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தேர்வுக்கு அதிகபட்ச வயது வரம்பு எதுவும் இல்லை. கல்வி தகுதியில ஐம்பது சதவீத மதிப்பெண்ணுடன் எஸ்டி, எஸ்டி மற்றும் அருந்ததியர் பிரிவினை சேர்ந்தவர்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் யூஜிசி வழிகாட்டுதல் நெறிமுறை அடிப்படையில் வழங்கப்படும். தேர்வு நடைபெறும் முறையை பொறுத்த வரைக்கும் தேர்வு ரெண்டு தாள்களை கொண்டது. முதல் தாள் விண்ணப்பதாரரின் கற்பிக்கும் திறனை அடிப்படையாக கொண்டு ஐம்பது கேள்விகள் கேட்கப்படும். அதில் நூறு மதிப்பெண்கள் வழங்கப்படும். தேர்வு எழுதுவதற்கு ஒரு மணி நேரம் தரப்படும். இரண்டாம் தாள் விண்ணப்பதாரரை தேர்வு செய்யும் முக்கிய பிரிவுகளிலிருந்து நூறு கேள்விகள் கேட்கப்படும். தேர்வு எழுத ரெண்டு மணி நேரம் தரப்படும். இந்த தேர்வு ஆன்லைனில் முறையில் மட்டுமே நடைபெறும். எழுத்து தேர்வுக்கான பாடத்திட்டம், முந்தைய ஆண்டில் நடந்த மாதிரி வினாக்கள் ஆகியவற்றை யூஜிசி இணையதளத்திலிருந்து டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இந்த ஸ்லெட் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் M S U N I dot A C dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் முப்பதாம் தேதி.